சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கு ஆசைப்படும் இளைஞர்களுக்கு சில சூப்பரான திட்டங்கள் இருக்கின்றன. அதில் முதல் திட்டம் NEEDS New Entrepreneur cum Enterprise Development Scheme. முதன்முறையாக தொழில் தொடங்குவோருக்காகவே இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. இதில் உற்பத்தி மற்றும் சேவை சார்ந்த தொழில்களுக்கு 10 லட்சம் முதல் 5 கோடி வரை கடன் பெற முடியும். இதில் அரசின் மூலதன மானியம் 25% வரை அல்லது 75 லட்சம் வரை கிடைக்கும். இத்துடன் நீங்கள் வாங்கும் கடனுக்கு 3% வட்டி மானியமும் உண்டு. டிகிரி, டிப்ளமோ அல்லது ITI முடித்துவிட்டு 21 வயது முதல் 45 வயதுக்குள் இருப்பவர்கள் இதற்கு தகுதி படைத்தவர்கள். அடுத்த ஒரு முக்கியமான திட்டம் UYEGP, Unemployed Youth Employment Generation Programme. வேலையில்லாமல் இருக்கும் இளைஞர்களுக்கான திட்டம் இது. 8ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்று 18 முதல் 45 வயதுக்குள் இருப்பவர்கள் இந்த திட்டத்திற்கு தகுதியானவர்கள். உற்பத்தி, சேவை, வியாபாரம் என எது தொடங்கினாலும் கடன் வாங்க முடியும். இதற்கு அரசாங்கம் 25% மானியம், அதாவது அதிகபட்சமாக 1.25 லட்சம் ரூபாய் வரை தருகிறது. இது போன்ற திட்டங்களுக்கு உங்கள் மாவட்ட தொழில் மையத்தை நேரடியாக அணுகலாம் அல்லது ஆன்லைனில் msmeonline.tn.gov.in இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டங்களில் கடன் வரம்பு, தகுதிகள் சில நேரங்களில் மாறுவது உண்டு. அதனால் விண்ணப்பம் செய்வதற்கு முன்பு சமீபத்தில் ஏற்பட்ட மாற்றங்களை தெரிந்து கொள்வது நல்லது.